வணக்கம். வள்ளுவர் வழக்கம் போல என்னை அவரோடு அழைத்துச் சென்றார். நடந்து செல்லும் வழியில் எதிரே ஒருவன் வந்தான். வள்ளுவரை பார்த்தவுடன் தலை தாழ்ந்து பணிந்து குனிந்து வணங்கி, ஐயா எப்படி இருக்கிறீர்கள், உடல் நலமா, வீட்டில் அனைவரும் நலமா என்றெல்லாம் அன்பாக பேசினான். அவனுடைய பணிவையும் அன்பையும் பார்க்கின்ற பொழுது வள்ளுவர் மீது அவனுக்கு எவ்வளவு பற்றும் விருப்பமும் இருக்குமோ என்று நான் நினைத்தேன். அவன் அந்த இடத்தை விட்டு அகன்று சென்றவுடன் வள்ளுவர் சிரித்தார். எனக்கு புரியவில்லை. நான் அவரிடம் கேட்டேன், ஐயா உங்கள் மீது அவன் எவ்வளவு அன்பும் மதிப்பு மரியாதையும் வைத்திருக்கிறான் பாருங்கள் என்றேன். அவர் பலமாக சிரித்தார். ஐயா எனக்கு புரியவில்லையே, ஏன் சிரிக்கிறீர்கள் என்று நான் கேட்டேன். அதோ அங்கே பார் என்றார். அங்கே பார்த்தால் போர் வீரர்கள் பயிற்சி எடுத்துக் கொண்டிருந்தார்கள். வில்லிலே அம்பை பூட்டி குறிப்பிட்ட இலக்கை நோக்கி எரியக்கூடிய அந்த பயிற்சி நடந்து கொண்டிருந்தது. அந்த வில்லை கவனி என்றார். நான் பார்த்தேன். அந்த வில்லிலே நாணை கட்டி அதை இழுக்க இழுக்க அம்பு செல்லுகின்ற தூரம் அதிகமாக இருந்தது, விரைவாகவும் இருந்தது. வள்ளுவர் சொன்னார், அந்த வில் எந்த அளவுக்கு வளைகிறதோ அந்த அளவுக்கு அம்பின் விரைவும் அதனால் ஏற்படும் அழிவும் அதிகமாக இருக்கிறது. வில் வளைவதை பார்த்து யாராவது வில் பணிவாக இருக்கிறது என்று நினைப்பார்களா? அப்படி நினைத்தால் அது மாபெரும் தவறு. வில் வணக்கத்தை நன்மை தரக்கூடியது என்று நம்புவது எப்படி முட்டாள்தனமோ, அதை போல ஒரு சிலருடைய சொல் வணக்கத்தை பணிவு என்றும் மதிப்பு என்றும் முடிவு செய்து கொள்வது முட்டாள்தனம். அதே நிலைதான் இவனுக்கும். என் மீது பற்றும் பாசமும் கொண்டு உயர்த்தி பேசுவதாக, செல்லும் இடங்களிலெல்லாம் என்னை தூக்கி பிடிப்பதாக காட்டிக்கொள்வார்கள். அது வில்வணக்கத்தைப் போல பார்த்து ஏமாந்து விடக்கூடாது. நமஸ்தே பாபுஜி என்று பணிந்து குனிந்து வணங்கிய நய வஞ்சகன் கோட்சேவின் கையிலே இருந்த துப்பாக்கிதான் மகாத்மா காந்தியின் உயிரை பறித்தது. அதனால் வணங்குதல், பணிவாக பேசுதல் என்பதை வைத்துக்கொண்டு ஒருவர் நம்மை மதிக்கிறார் என்றோ நம் மீது அன்பாக இருக்கிறார் என்றோ முடிவு செய்துவிடக்கூடாது. பகைத்து கெடுப்பதை காட்டிலும் மிக எளிதான வேலை பக்கத்திலே இருந்து கெடுப்பது. கூடா நட்பு என்ற அதிகாரத்திலே வள்ளுவர் கூறுகின்றார், சொல் வணக்கம் ஒன்னார்கண் கொள்ளற்க, வில் வணக்கம் தீங்கு குறித்தமையான் என்று. காலிலே விழுபவர்களிடம் மிகவும் கவனத்தோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்குத்தான் நம் காலை வாரி விடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. வணக்கம் என்பது வெறும் சொல்லளவிலே இருக்கிறதா அல்லது உண்மையான உணர்வின் அடிப்படையிலே இருக்கிறதா என்பதை புரிந்து கொண்டால் வாழ்க்கை நலமாகும். இல்லையெனில் பேரழிவுக்கு ஆளாகும் சூழல் உருவாகும். நன்றி, வணக்கம்.